ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் தான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான இந்த நாளில் நிறைய கிரக மாற்றங்களும் ஏற்பட இருக்கு. பொதுவாக கிரக மாற்றங்கள் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே வந்து தீர்மானித்து கொடுக்குது அப்படின்னா அது யாராலையுமே வந்து மறுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, இல்லை என்ன கிரகங்கள் மற்ற கிரகங்களோட வந்து சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல காலம் கெட்ட காலம் அப்படிங்கிறது எல்லாமே. சேரக்கூடாத கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல தவிர்க்க முடியாத இழப்புகளானது நிகழுது. அதே நல்ல கிரகங்கள் இணையும் பொழுது நம்மளால் ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு அற்புதமான விஷயங்களும் வந்து நிகழ்ந்தேறுது. நம்ம நினைத்து பார்க்காத விஷயங்கள் நினைக்காத நேரங்களில் நிகழும் பொழுது எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அது அத்தனைக்குமே காரணம் அப்படின்றது இந்த கிரகங்கள் மட்டும்தான். ஏன்னா கிரகங்கள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை கூட நம்மளால் வந்து தெரிஞ்சிக்கவே முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவமானது கொடுக்குறாங்க. அந்த வகையில் வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி, அதாவது இந்த நாளில் கிரகங்களுடைய மாற்றங்களை பொறுத்து மிதுன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் மகா சிவராத்திரியை பற்றிய நிறைய விஷயங்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வருடத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய முக்கியமான சிவனுடைய விரத நாட்களில் ஒன்று தாங்க. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுக்காக நம்ம வருடம் முழுவதும் வந்து காத்திருக்கணும். இந்த நாளில் எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும், அதாவது விடிய விடிய பூஜைகளானது நடக்கும். பலரும் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டை கூட வந்து செய்வாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் குலதெய்வங்கள் அப்படின்றது யாருன்னே தெரியாது. அப்படி தெரியாதவர்கள் அனைவருமே ஈசனை குலதெய்வமாக நினைத்து வழிபாடுகள் வந்து செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ எம்பெருமானுக்கு உரிய அற்புதமான இந்த மகா சிவராத்திரியானது வரக்கூடிய பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. இந்த நாளில் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே சிவ வழிபாடு வந்து செய்யுங்க. வாழ்க்கையில் எண்ணிலடங்காத நன்மைகளானது கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 33 கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவாங்களாம். ஸோ அந்த ஒரு தருணத்தில் நாமளும் போய் சிவபெருமான வழிபாடு செய்வதற்காக அந்த இடத்துல கூடியிருக்கும் பொழுது சிவனுடைய அருள் மட்டும் கிடையாதுங்க, வரக்கூடிய அனைத்து தேவர்களுடைய அருளும் எல்லா தெய்வங்களுடைய ஆசைகளுமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த சமயத்தில் நம்மளும் சிவ வழிபாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மகா சிவராத்திரியில் உங்களில் யாருக்கெல்லாம் சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது எம்பெருமான் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர் தாங்க. இவர் இல்லாத இடமே இருக்கவே முடியாது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையானதாக சொல்லப்படக்கூடிய மகா சிவராத்திரி, அதாவது சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால தான் இதை சிவராத்திரி அப்படின்னும், இது மகா மதத்தில் வர்றதுனால தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளை தான் நம்ம சிவராத்திரியை கொண்டாடிட்டு இருக்கோம். இது வழக்கமாக பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் மாதத்தில் தான் வரும். அதாவது குளிர்காலத்தினுடைய நிறைவாகவும் கோடை காலத்தினுடைய துவக்கமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்படுது. ஸோ இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக விழித்திருந்து நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் தடை எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். இந்த நாளில் சிவனை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்வதால் கண்டிப்பாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த நாள் பார்க்கப்படுது. ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவமந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் ஈசனுடைய அருளையும் எளிமையாகவே பெற முடியும் அப்படிங்கிறதாங்க நம்பிக்கை. ஸோ இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி காலையில் 10:18 வந்து ஆரம்பமாகுது. 27ஆம் தேதி காலையில் 9 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்ய தவறிடாதீங்க. ஏன்னா சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்வதற்கு இந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள். நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்கள், திருமண பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, தொழிலில் விருத்தி வேணும், தொழிலில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் நோய் நொடிகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கி வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும், இப்படி என்ன ஒரு கோரிக்கைக்காக நீங்கள் சிவபெருமான்கிட்ட வழிபாடுகள் வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே அவர் உடனடியாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ இப்படி சிவனுடைய அருளையும் ஆசையும் நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாமல் செலவுகள் செய்வதையோ அல்லது ஆடம்பரமான விஷயங்களையோ இவர் எதிர்பார்க்கறது கிடையாது. அதாவது உங்களுடைய உண்மையான பக்தியும் நேர்மையான குணத்தையும் மட்டும்தான் சிவபெருமான் ஆசீர்வதிப்பார். ஸோ இது போல இருந்து சிவனுடைய அருளை நீங்கள் எளிமையாக பெற்றுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் விரதம் இருக்க முடியாதவர்கள், கண் விழித்து வழிபாடுகள் செய்ய முடியாதவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நாளில் சிவ நாமங்களை நீங்கள் உச்சரித்தாலே போதுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக திருமணமாகாத பெண்கள்லாம் இந்த நாளை முக்கியமாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல திருமண வாய்ப்புகள் எல்லாம் அமையும். உங்களுக்கு விருப்பமானவரே கணவராக கிடைப்பார். அதே திருமணமானவர்கள்லாம் கணவருடைய ஆயுளுக்காக நீங்கள் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்திற்காக இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கலாம். இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மகா சிவராத்திரியில் நீங்களும் வழிபாடுகள் செய்யுங்க. ஈசனை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்க.
இறைவனுடைய அருளானது உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த வகையில் என்ன மாதிரியான மாற்றங்களை பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு அப்புறமா மிதுன ராசி நண்பர்கள் பார்க்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா கிரகநிலைகள் அப்படி இருக்குது. மேலும் இந்த நாட்களில் தான் சூரியன், சனி, சுக்கிரன் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கைகளும் வந்து ஏற்பட்டு இருக்குது. இதன் மூலமாக நிறைய அனுபவமானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய முன்னேற்றத்தை எல்லாம் பார்த்து நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் அடைவீங்க. அந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக வந்து இருப்பாங்க. இந்த நாட்களில் ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். இறை வழிபாடு தொடர்ந்து செய்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து காணாமல் போகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடை மட்டும் கைவிட்டுறாதீங்க. புதுசாக வேலை வேணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் போயிட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுங்கள். நல்ல வேலை அமைப்பு கிடைக்கும். மேலும் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே திருப்தி தரக்கூடிய வகையிலையும் நிறைய சாதனைகளை படைக்கக்கூடிய நாட்களாகவும் தான் இருக்க போகுது. ஸோ வரக்கூடிய நாட்களை மிதுன ராசி என்பவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படக்கூடிய நிலையில தான் கிரகங்கள் அனைத்துமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கும். இந்த டைமில் பங்கு வர்த்தகம், வணிகம் இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். கடினமான உழைப்பு, அர்ப்பணிப்பு இது எல்லாமே நிதி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே நேரம் இந்த நாட்களில் வாழ்க்கை துணையிடமிருந்து அன்பு, அக்கறை இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதனாலேயே உங்களால் எதையுமே வந்து சாதிக்க முடியும். இதுவே உங்களுக்கு மன தைரியத்தை அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அக்கறை செலுத்துறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல எல்லாம் உடற்பயிற்சிகளை வந்து செய்துட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மிதுன ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் பல்வேறு விதங்களில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல தாங்க இனிமேல் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே ஒன்று ஒன்றா வந்து இனி நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் நீங்கள் விட்டுடுங்க. ஆனால் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக தான் அமைய இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வழிபாடு செய்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. இறைவனுடைய அருட்சக்தி மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெரிய பாதிப்புகளை கூட தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. மேலும் இந்த நாட்களில் மிதுனராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா பொறுமையோடும் நேர்மையோடும் வந்து செயலாற்றுங்க, நல்லதே நடக்கும். திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது காதல் தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க, அது போதும். வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே அது சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய திறமைகளை எல்லாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்.
நிறைய அங்கீகாரத்தையும் வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் அனைத்துமே இனிமையாகவே இருக்குங்க. உங்களுக்கு இந்த பதிவில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.